கடன் தொல்லை அப்படிங்கிறது அதிகமாக நம்ம வாழ்க்கையில் இருக்குது. தொடர்ச்சியாக நம்ம முயற்சி செய்தோம், என்னதான் முயன்றும் தீராத கடன் நம் வாழ்வில் இருந்துக்கிட்டே இருக்குது. கடன் தீர்ந்த பாடே இல்லவே இல்லை அப்படின்னு வருத்தமாக இருக்கிறவங்க மொத்த கடனும் தீரணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மூன்று முறை செய்தாலே போதும், மொத்த கடனும் தீரு, சந்தோஷமாக கடனே இல்லாத வாழ்வு வாழலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பணப்பிரச்சனை, கடன் தொல்லை, ஒருவரை நம்பி பணமோ அல்லது நகையையோ கொடுத்து ஏமாறுவது, இந்த மாதிரி பிரச்சனைகளில் சிக்கி இருக்கிறவங்க இப்போது நிறைய பேர் இருக்கிறாங்க. கடன் தொல்லை, கடன் கொடுத்துட்டு அந்த வட்டி கட்டாமல், வட்டியும் கட்ட முடியாமல் அசலையும் அடைக்க முடியாமல் தவிக்கிறவங்க நிறைய பேர். அதே போல் கடனை இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த கொடுத்த பணத்தை எப்படி திரும்பி வாங்குறது அப்படின்னு தெரியாமல் முழிக்கிறவங்க நிறைய பேர். அதே போல் பணமோ அல்லது நகை எதுவாக இருந்தாலும் அதை கொடுத்துட்டு திரும்பி வாங்க முடியலை அப்படின்னு தவிக்கிறவங்க நிறைய பேர். இப்படி யாராக இருந்தாலும் கடன் பிரச்சனையில் சிக்கி அதிலிருந்து வெளியில் வர எந்த வழியும் தெரியலையே அப்படின்னு விழி பிதுங்கி இருக்கிறவர்கள், உழைப்பு, நம்பிக்கை, முயற்சி எல்லாத்தையும் போட்டும் கூட எங்களால் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வரவே முடியல, இதுக்கு மேலே எதுவுமே எங்களால் செய்ய முடியலை, கழுத்தை நெருக்கிது அந்த கடன் பிரச்சனை, அதிலிருந்து எப்படா வெளியில் வர்றது அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக இந்த ஒரு விஷயத்தை செய்தாலே போதும், நூறு சதவீதம் மொத்த கடனும் தீரும் அப்படிங்கிறதும் அதிசயம் நிகழும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடன் அப்படிங்கிறது ரொம்பவே கழுத்தை நெரிக்கிற பிரச்சனையாக இருக்கும் பொழுது இந்த ஒரே ஒரு பாடல் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் நம்பிக்கையோட தினமும் மூன்று முறை நம்ம உச்சரித்தாலே போதும். அதுவும் நாலே நான்கு வரி இந்த பாடலை நம்ம உச்சரித்தோன்னா மொத்த கடனும் தீருவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை எம்பெருமான் ஈசனை தந்தருளுவார் அப்படிங்கிறத விளக்கும் விதமாக இந்த ஒரு பதிகம், அதாவது ஐந்தாம் திருமுறையில் வரக்கூடிய திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருள செய்கிற தேவார பதிகங்களில் வரக்கூடிய இந்த பாடல், மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசனெந்தை இணையடி நீழலே. இந்த பாடலை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் என்ன தடை வந்தாலும் நம்பிக்கையோட தொடர்ச்சியாக தினமும் மூன்று முறை உச்சரித்துக்கிட்டே வர வர நிச்சயமாக இறைவனுடைய ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கப்பெற்று அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வருவதற்கான வாய்ப்பை எம்பெருமான் ஈசனை வழங்குவார் அப்படிங்கிறது உண்மை.
இறைவனாகிய எந்தையின் திருவடி நீழல் குற்றமற்ற வீணையின் நாதமும் மாலையில தோன்றிய நிலவின் தன்மையையும் வீசுகின்ற தென்றலின் சாயலும் செறிந்த இளவேனிலில் மாட்சியும் ஒலிக்கும் வண்டுகள் மொய்க்கும் பொய்கையின் குளிர்ச்சியும் போன்று இன்பம் பயப்பது அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய பொருள். இந்த பாடலை தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாள் நம்ம உச்சரித்துக்கிட்டே வர வர நம்பிக்கையோடு கடன் தீரும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு இந்த பாடலை உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக தீராத கடன் பிரச்சனையில் அவதிப்படுபவர்கள் இந்த ஒரு பாடலை நம்பிக்கையோடு உச்சரிக்கும் பொழுது அந்த தீராத பிரச்சனை, கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையில் வெளியேறுவதற்கான வாய்ப்பை எம்பெருமான் ஈசன் வழங்குவார் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் சில விஷயங்களை நம்ம செய்வதன் மூலம் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரலாம். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரை வருது. அந்த சமயத்தில் பாசி பயிரோ அல்லது பச்சை பயிறு அப்படின்னு சொல்லுவோம், அதோடு வெல்லம் கலந்து பாயாசம் செய்து நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி சுவாமிக்கு படைத்து எங்கள் வீட்டில் உள்ள கடன் எல்லாம் விரைவில் நிவர்த்தி ஆகணும், கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும், அதற்கான ஒரு வழியை காட்டு இறைவா அப்படின்னு மனதார வீட்டு தெய்வம், இஷ்ட தெய்வம், குல தெய்வம் இவங்கள்ட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை இறைவன் வழங்குவார் அப்படிங்கிறது உண்மை. அதே போல இந்த பாசிப்பயிறு வெல்லம் கலந்த அந்த பச்சரிசியோடு சேர்ந்து அந்த மூன்று பொருளோடு சேர்ந்து பசு மாட்டிற்கு நம்ம தானம் கொடுக்க கொடுக்க இந்த ஒரு மூன்று பொருளை சேர்த்து நம்ம தானம் கொடுக்கும் பொழுது, அதாவது பாசிப்பயிறு, வெல்லம், பச்சரிசி மூன்றையும் சேர்த்து கலந்து ஊற வச்சு அதை எடுத்துகிட்டு போய் பசுமாட்டிற்கு தானம் கொடுக்கலாம். இப்படி நம்ம கொடுக்கும் பொழுது நிச்சயமாக நம்ம மனதிற்குள் வைக்கும் பிரார்த்தனை நிறைவேறும். அந்த நிறைவேறுவதற்கான வழியை ஈசன் வழங்குவார் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.